அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். இன்று நாம் யோகா மற்றும் psoriasis பற்றி பேசுவோம். தடிப்புத் தோல் அழற்சியை நேரடியாகவும் மறைமுகமாகவும் குணப்படுத்த யோகா எவ்வாறு உதவுகிறது? யோகா மற்றும் பசரிசியை மீட்டெடுக்க எந்த யோகா ஆசனங்களை பின்பற்ற வேண்டும் என்பது இங்கு பேசப்படுகிறது. முதலாவது, யோகாவின் தகுதிகள் தடிப்புத் தோல் அழற்சியில் நேரடிப்பாக இல்லை. யோகா மற்றும் தியானம் செய்வதன் மூலம் நீங்கள் அமைதியை பெறுகின்றன. நீங்கள் ஒரு நிலையில் உள்ளீர்கள். உங்கள் உடலில் உள்ள திரவ உள்ளடக்கம் சமநிலையில் இருக்கின்றது. தடிப்புத் தோல் அழற்சி திட்டுகளுடன் வீக்கம் சீரானது. எனவே இந்த வழியில் தடிப்புத் தோல் அழற்சி யோகா மூலம் உதவுகிறது. தெரிகிறது போதும் தடுப்புகள் மன அழுத்தத்தினால் ஏற்படுகின்றன. நீர் சமாளித்திருக்காதாலும் அது தூண்டப்படும். யோகா செய்வதன் மூலம் நீங்கள் மன அமைதியை பெறுகிறீர்கள். உங்கள் மன உறுதியாக்கப்படுகிறது. யோகா பயன்படுத்தி தடுப்பு தோல் அழற்சியை குணப்படுத்துகிறது. புற்றுநோயின் துணிகளில் இருக்கும் இரண்டாம் நிலை பராமரிப்பு அல்லது உடல் உறுத்தம் அல்லது உங்களுக்கு வீக்கம் உள்ளதும் பின்னர் உங்கள் உறுதல் சரி செய்யப்படும். யோகா அதை மீட்க உதவுகிறது. நம் உடலில் உள்ள திரவ அளவு மற்றும் நீரின் உள்ளமைக்கு ஒரு சமநிலை கொடுக்கின்றது மற்றும் வீக்கம் இல்லை மற்றும் தடிப்புத் தோல் மீட்கப்படுகின்றது. முதலில் நீங்கள் யோகா ஆசனங்களை செய்ய வேண்டும். இது மிக அடிப்படையானது. நீங்கள் சூரிய நமஸ்காரம் முதலில் செய்ய வேண்டும். காலை முன்பு சூரிய நமஸ்காரம் செய்யலாம். It is very helpful. இது உங்கள் உடலில் உயர்ந்த காரிய நிலைகளை உருவாக்குகிறது மற்றும் இரத்த சுத்திகரிப்புக்கு இரத்த ஓட்டம் செலுத்துகிறது. அதுவும் உடன் உயர்ந்த ஆற்றல் மட்டங்கள் இருக்கும்படி. உடல் மேம்பாடு நல்லது. உறும்பு உள்ளடக்கம் பெரிது. இரத்த ஓட்டம் சாராய்தானது. மேலும் இது பசரியாசியை மருத்துவம் செய்ய உதவுகிறது. நீங்கள் பின்பற்ற வேண்டிய இரண்டாவது விஷயம் முத்ரா ஆசனம். முத்ரா ஆசனம் உடலில் உள்ள திரவம் சமமாக்குகிறது. உடலில் உள்ள எல்லா திரவங்களும் எந்த வளர்சிதை இருக்கின்றதும் அல்லது திரவம் குவிப்பு அல்லது எங்கும் உள்ள உடலில் உள்ள திரவ உள்ளடக்கம் எதுவாக இருக்கின்றதும் அதை சமநிலைப்படுத்துகிறது. அதனால் இது தடுப்பு கோளாறு மருத்துவம் செய்யும் உதவி செய்கிறது அல்லது பசையரிசியின் வீக்கத்தை குணப்படுத்த உதவுகிறது. பசியான புற்றுநோய் கவனிக்கும் பகுதிகளின் சுற்றிலுள்ள தொற்றுகளின் அழற்சி குணமாகும். மீண்டும் உங்கள் psoriasis குணம் செய்ய தொடங்குகிறது. அடுத்து நீங்கள் அலோம் விலோம் பின்பற்றுங்கள். நீங்கள் கபால்பார்த்தியை பின்பற்றுங்கள். முன்னர் கூறிய இரண்டு ஆசனங்களையும் நீங்கள் பின்வரும். முதலில் நீங்கள் அதை செய்ய வேண்டும். உங்கள் உடலில் நீர் அளவு சரியாக இருக்க வேண்டும். உங்கள் தடிப்பு தோல் விரைவில் குணமாகும். கூடவே உங்களுக்கு பிடித்த பயிற்சிகளை செய்யவும். நடப்பது, நடனமாடுவது, ஓடுவது போல்.
உங்கள் உடலில் இருந்து விஷம் நீக்க வேண்டும். எந்த வகையிலும் நீங்கள் பிடித்த வகையில் உங்கள் உடலில் உள்ள விஷங்களை நீக்கவும். வியர்வை வரும், நச்சுகள் வரும், கழிவுகள் நீக்கப்படும். psoriasis குணமடைந்து விடும். எனவே உங்கள் வாழ்க்கை முறையில் யோகாவை சேர்க்க வேண்டும். குறிப்பாக நான் சொன்ன ஆசனங்கள் நீங்கள் அவற்றை சேர்க்க வேண்டும். நீங்கள் சில ஒர்க்அவுட்டை சேர்க்க வேண்டும். உங்கள் மன அமைதியை பராமரிக்க அதை செய்ய வேண்டும். மனதில் சுறுசுறுப்பு இருக்க வேண்டும். நீங்கள் சமாதானம் செய்ய உடனடியாக அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஸ்ட்ரெஸ் அகற்ற முடியும். மேலும் psoriasis குணப்படுத்த முடியும். மேலும் உங்களின் தோல் பிரச்சனை உள்ளதாகின்றதும். எனவே நீங்கள் எங்கள் மருத்துவ தொழில்நுட்பத்தை அணுகலாம். கொடுக்கப்பட்ட எண் மூலம் மூலத்திலிருந்து உங்கள் நடிப்பு தோல் அழற்சியை குணப்படுத்துங்கள். உங்கள் புகைப்படங்களை நீங்கள் அனுப்பலாம். எங்களை அழைத்து உங்கள் நடிப்பு தோல் அழற்சியிலிருந்து சிகிச்சை அளிக்கவும். அப்போது நன்றி சொல்லிக் கொண்டு போகுங்கள். பாருங்கள்.